தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். அங்கீகரிக்கப்படாத ஹஜ் ஏற்பாடுகளுக்காக பயண நிறுவனங்களின் உரிமங்களை எகிப்து ரத்து செய்துள்ளது. புனித குர்ஆனை பரிசுகளாக ஹஜ் பயணிகளுக்கு வழங்கியுள்ள Saudi Arabia. Medina health cluster வெப்ப அழுத்தத்தை பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. புனித ஹஜ் பயணத்தை முடித்து மதீனாவிற்கு வருகை தரும் பயணிகள். பாகுவிலிருந்து காயமடைந்த குடிமகனை சவுதி விமான ஆம்புலன்ஸ் வெளியேற்றியது. விரிவான செய்திகள். பதினாறு பயண நிறுவனங்களுக்கான உரிமங்களை ரத்து செய்து மோசடியான முறையில் அனுமதியற்ற பயணத்தை எளிதாக்கியதற்காக அதன் அதிகாரிகளை அரசு வழக்கறிஞரிடம் பரிந்துரை செய்யவும் எகிப்தின் பிரதமர் முஸ்தபா மட்பூலி உத்தரவிட்டுள்ளார். ஹஜ் பயணத்தின் போது எகிப்திய பயணிகளின் மரணத்தில் தொடர்புடைய நிறுவனங்களின் உரிமங்களை திரும்பப் பெறுவதை எகிப்து கட்டாயமாக்கியுள்ளது. நிறுவனங்களின் செயல்களால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் நலனுக்காக நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சவுதி அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து காணாமல் போன எகிப்திய குடிமக்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் வெளியுறவு அமைச்சகம் தீவிரம் காட்டி வருகிறது. எகிப்திய குடிமக்களுக்கு மருத்துவ மையங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான மருத்துவ சேவையை பெறுவதை உறுதி செய்வதன் மூலம் அவர்களுக்கு தேவையான ஆதரவை ரியாத்தில் உள்ள எகிப்திய தூதரகம் வழங்கி வருவதாகவும் அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்லாமிய விவகாரங்கள், தவா மற்றும் வழிகாட்டுதல் அமைச்சகம் ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் ஹஜ் பயணிகளுக்கு புனித குரானின் ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு பிரதிகளை பரிசாக வழங்கியுள்ளது. நேர்காணலுக்கு வந்தவர்கள் சுமூகமான ஹஜ் அனுபவத்தை உறுதி செய்வதற்காக சவுதி அரசாங்கம் வழங்கிய சிறந்த சேவைகளை பாராட்டினர். மதீனா ஹெல்த் கிளஸ்டர் நபிகள் நாயகம் மசூதிக்கு வருபவர்களுக்கு வெப்ப அழுத்தம் குறித்த விழிப்புணர்வை தொடங்கியுள்ளது. நேரடி சூரிய ஒளியை தவிர்க்கவும், அறிகுறிகளை கண்டறிந்து தடுக்கவும், உடனடியாக மருத்துவ உதவியை நாடவும் பார்வையாளர்களுக்கு அறிவுறுத்துகிறது. சுகாதார குழுவானது பனிரெண்டாயிரம் பார்வையாளர்களுக்கு மூன்றாயிரத்து ஐநூறு ஐஸ் பைகள், பத்தாயிரத்து முன்னூறு தண்ணீர் பாட்டில்கள், நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது குடைகள் மற்றும் மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு மருத்துவ கருவிகளை விநியோகித்தது. மேலும் வெப்ப அழுத்தம் மற்றும் வெயிலுக்கு சிகிச்சை அளிக்க முப்பத்தி இரண்டு படுக்கைகள் கொண்ட நகர சுகாதார வசதிகளை கொண்டுள்ளது. மெக்காவில் இருந்து பயணிகள் ஹிஜ்ரத் சாலை மற்றும் ஹரமைன் அதிவேக ரயில் வழியாக பாதுகாப்பாகவும் எளிதாகவும் மதினாவிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஹஜ் குழுவின் மேற்பார்வையின் கீழ் தங்குமிடங்களுக்கு பயணிகளின் வருகையை மேற்பார்வையிட மதினாவில் உள்ள அதிகாரிகள் கள சேவை அலுவலகங்களுடன் ஒருங்கிணைத்து வருகின்றனர். ஹஜ்ஜுக்கு பிறகு மதினாவின் நபிகள் நாயகத்தின் மசூதிக்கு பயணிகள் திரளாக வருகிறார்கள். நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை தொடர்பான பல்வேறு மசூதிகள் மற்றும் வரலாற்று தளங்களை பார்வையிடுகிறார்கள்.
போக்குவரத்து விபத்தில் காயமடைந்த சவுதி குடிமகனை பாகுவில் இருந்து நாட்டிற்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லும் விமான ஆம்புலன்ஸ் ஒன்றை அஜர்பைஜானில் உள்ள சவுதி அரேபியாவின் தூதரகம் ஒருங்கிணைத்தது. இது குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் சேவையில் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை நிரூபிக்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி ஏழு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் முப்பத்து ஆறு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் ஐம்பது காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஐம்பது ரூபாய் பத்து காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்து மூன்றாயிரத்திற்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு saudi tamil media சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.